ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. திருமலை திருப்பதியில் வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று நடைபெறக்கூடிய ரத சப்தமி குறித்த முக்கியமான அப்டேட்ஸ். நேற்று வெள்ளிக்கிழமை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ப்ரெஸ் ரிலீஸில் இருந்து பப்ளிஷ் செய்து இருக்காங்க. ரத சப்தமி குறித்த தந்திருக்கக்கூடிய அப்டேட் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் திருமலையில் நடைபெறக்கூடிய முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னா அது இந்த ரத சப்தமி திருநாள் தான். நேற்று வெள்ளிக்கிழமை திருமலையில் இருக்கக்கூடிய அன்னமயா பவன் பில்டிங்கில் ரத சப்தமி குறித்த ரிவ்யூ மீட்டிங் நடைபெற்றிருக்கு. ஒவ்வொரு வருடமும் தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதியைத்தான் நம்ம ரத சப்தமி திருநாளாக கொண்டாடுறோம். இந்த ரத சப்தமி திருநாளில் சூரிய பகவான் அவதரித்த திருநாளாகவும், இந்த ரத சப்தமி நாளை சூரிய ஜெயந்தி விழாவாகவும் திருமலை திருப்பதியில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அன்று திருமலையில் நடைபெறக்கூடிய ரத சப்தமி திருநாளை ஒன் டே பிரம்மோற்சவம், அதாவது ஒரு நாள் பிரம்மோற்சவம் அப்படின்னும் மினி பிரம்மோற்சவம் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய வருடாந்திர பிரம்மோற்சவம் நாட்களில் ஸ்ரீ மலையப்ப சுவாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகன சேவைகளில் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். அதுபோல் இந்த ரத சப்தமி திருநாளில், அதாவது வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று மலையப்ப சுவாமி ஒரே நாளில் 7 வாகன சேவைகளில் 4 மாட வீதிகள்லேயும் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். அதனால தான் இந்த ரத சப்தமி திருநாளை ஒன் டே பிரம்மோற்சவம் அல்லது மினி பிரம்மோற்சவம்னு திருமலையில் சொல்கிறாங்க. ரத சப்தமி திருநாளில் நடைபெறக்கூடிய வாகன சேவைகள் பற்றிய இன்ஃபர்மேஷனும், எந்த டைமில் என்ன வாகன சேவைகளில் மலையப்ப சுவாமி வலம் வருவார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் நமக்கு தந்திருக்காங்க. காலையில் 5:30 மணிக்கு இந்த ரத சப்தமி திருநாள் சூரிய பிரபை வாகன சேவையுடன் ஸ்டார்ட் ஆகுது. திருமலையில் அன்று 6:44 மணிக்கு சன்ரைஸ் ஸ்டார்ட் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சூரியன் உதிக்கிறதா சொல்லியிருக்காங்க. வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று காலை 5:30 மணியிலிருந்து காலை 8 மணி வரைக்கும் திருமலையில் சூரிய பிரபை வாகனத்தில் ஸ்ரீ மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வலம் வருவார். காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் சின்ன சேஷ வாகனத்திலேயும், காலை 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் கருட வாகனத்திலேயும் மலையப்ப சுவாமி வலம் வருவார்.
1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் ஹனுமந்த வாகன சேவையும், 2 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் திருமலையில் அன்று சக்ராஸ்நானமும் நடைபெறும். மாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஸ்ரீ மலையப்ப சுவாமி கல்பவிருட்ச வாகன சேவையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வலம் வருவார். 6 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் சர்வ பூபால வாகன சேவையும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சந்திர பிரபை வாகன சேவையும் அன்று நடைபெறுவதாக சொல்லியிருக்காங்க. இந்த ரத சப்தமி திருநாள் நடைபெறக்கூடிய பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று திருமலை திருப்பதியில் கேன்சல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தரிசனங்கள் பற்றிய டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இப்போ என்னென்னு பார்க்கலாம். பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த ரத சப்தமி திருநாளில் ப்ரிவிலேஜஸ் தரிசனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சீனியர் சிட்டிசன் தரிசனம், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் தரிசனம், மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கவர்களுக்கான தரிசனங்கள், இன்ஃபேன்ட் தரிசனம், NRIs தரிசனங்கள் திருமலையில் அன்று கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. ஆர்ஜித சேவாசன்னு சொல்லக்கூடிய அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, சகஸ்ர தீப அலங்கார சேவைகளும் அன்று கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கீழ் திருப்பதியில் பக்தர்களுக்கு இஷ்யூ பண்ணக்கூடிய SST tokens சொல்லக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அதனால் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் பக்தர்களுக்கு இந்த சர்வ தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் வழங்கப்பட மாட்டாது. கேன்சல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் பற்றிய இன்ஃபர்மேஷனும், ஸ்பெஷல் தரிசனங்கள் பற்றிய இன்ஃபர்மேஷன், VIP break தரிசனங்கள் குறித்த இன்ஃபர்மேஷன், அதாவது வைடு பப்ளிசிட்டி செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸப்ட் ஃபார் புரோட்டோகால் விஐபிஸ் தரிசனங்கள் மட்டும் அன்று அலோ பண்ணப்படுவதாக சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸோடு வரக்கூடிய VIP break தரிசனம் கேன்சல் செய்யப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் வைத்திருக்கக்கூடிய பக்தர்கள் தரிசனத்துக்கு வெயிட் பண்ணக்கூடிய டைமை குறைப்பதற்காக டிக்கெட்ஸில் மென்ஷன் செய்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டிங் டைமில் ரிப்போர்ட்டிங் பாயிண்ட்டான VQC reporting பாயிண்டில் வெயிட் பண்ண சொல்லி இருக்காங்க. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அடிஷ்னல் EO அவர்கள் நேற்று நடைபெற்ற இந்த ரிவ்யூ மீட்டிங்கில் ரத சப்தமி திருநாளில் அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பற்றின இன்ஃபர்மேஷனும் நமக்கு தந்திருக்காங்க.
அன்று அன்னப்பிரசாதம், வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன், விஜிலன்ஸ் அன்று அதாவது பக்தர்களினுடைய செக்யூரிட்டிஸ்க்காக அரேஞ்ச் பண்ணப்பட்டக்கூடிய அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஜிலன்ஸ் அண்டு செக்யூரிட்டிஸ் மற்றும் அன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சேவாக்ஸ் பற்றின information, flowers and electronics decorations மற்றும் சிவில் ஒர்க்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் நமக்கு அப்டேட் செய்திருக்காங்க. திருமலையினுடைய இஓ மற்றும் அடிஷ்னல் இஓ இருவரும் திருமலையினுடைய 4 மாடா ஸ்ட்ரீட்ஸ்லையும் இன்ஸ்பெக்ட் செய்து பக்தர்கள் அமரக்கூடிய கேலரிஸ், எக்ஸிட் பாயிண்ட்ஸ், அதாவது பக்தர்கள் என்ட்ரி ஆகக்கூடிய பாயிண்ட் மற்றும் எக்ஸிட் ஆகக்கூடிய பாயிண்ட், க்ரௌட் ஹோல்டிங் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் சூப்பர்வைசிங் செய்து அங்கு அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வருகின்ற நாட்கள்லையும் நமக்கு தருவதாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.